TNPSC ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது குறித்த டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நம்மளோட அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காம இணையுங்க. TNPSC ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ப்ரெஸ் ரிலீஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 103/2025, நாள் வந்து பார்த்தீங்கன்னா 25/7/2025. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த ப்ரெஸ் ரிலீஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி பொறியியல் சார்நிலை பணிகள் அடங்கிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் உள்ள சாலை ஆய்வாளர் பணிக்கான அறிவிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து நம்பர் 2/2023, நாள் வந்து பார்த்தீங்கன்னா 13/1/2023 அன்னைக்கு ரிலீஸ் பண்ண அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு 27/11/2023 அன்னைக்கு ரிசல்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து மற்றும் கலந்தாய்வு கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா 4/8/2025லிருந்து 7/8/2025 வரைக்கும் வந்து நடக்கிறதா வந்து TNPSC இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எங்கே நடக்க போகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங்கும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் TNPSC ஆஃபீஸில் வந்து நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வர்கள் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வெப்சைட்டில் tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் வந்து அந்த தேர்வுகளுடைய பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வெளியிட்டிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நாள், நேரம், எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த TNPSC வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து SMS மற்றும் இமெயில் மூலமாக வந்து அனுப்பியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் கவுன்சிலிங்க்கும் வர தவறுனா அவங்களுக்கு வந்து மறு வாய்ப்பு வந்து அளிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக வந்து TNPSCயில் வந்து சொல்லியிருக்காங்க. இது போல் தகவல்கள் உங்களுக்கு ரெகுலராக வந்து அப்டேட்ஸ் வந்து கிடைக்கணும்னா மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்க.